வணக்கம் மகளே. தேனி மாவட்டம் போடியை அடுத்த ஜக்கமநாயகன் பட்டியை சேர்ந்தவர் தான் நாற்பத்தி ரெண்டு வயதாகும் மோகன். இவர் எலக்ட்ரீஷியனாக வேலை செஞ்சுட்டு வராரு. இவருடைய மனைவியின் பெயர் தான் கார்த்திகா. இந்த தம்பதிகளுக்கு இரண்டு மகன்கள் இருக்கிறாங்க. கடந்த பனிரெண்டாம் தேதி காலை மோகன் தன்னுடைய வீட்டில் மர்மமான முறையில் இறந்து கிடந்தார். இது பற்றி உடனடியாக போடி டவுன் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்த போது அவர் மது போதையில் வீட்டின் படிக்கட்டிலிருந்து தவறி விழுந்து இறந்ததாக கூறப்பட்டது. இதையடுத்து மோகனுடைய உடலை கைப்பற்றிய போலீசார் பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். பிரேத பரிசோதனையில் எலக்ட்ரீஷியனான மோகன் அடித்து கொலை செய்யப்பட்டிருப்பது தெரியவந்தது. இதையடுத்து போலீசார் கொலை வழக்காக மாற்றி விசாரணையை முடுக்கிவிட்டார்கள். அப்போது மோகனின் மனைவி மீதுதான் போலீசாருக்கு சந்தேகம் ஏற்பட்டது. அவரை பிடித்து கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தியதில் மனைவியான கார்த்திகா தான் தனது கணவரை அடித்து கொன்றுவிட்டு நாடகமாடியது அம்பலமானது. இது குறித்து போலீசார் தெரிவித்தது என்னவென்றால், கார்த்திகாவும் மோகனும் காதலித்து திருமணம் செய்து கொண்டுள்ளனர். மோகன் அடிக்கடி மது அருந்திவிட்டு வீட்டில் தகராறு செய்து வந்துள்ளார். கடந்த மே மாதம் பதினோராம் தேதி மது குடிப்பதற்கு அவரிடம் பணம் இல்லை. இதனால் வீட்டிலிருந்த ஆண்ட்ராய்டு செல்போனை விற்று அதில் கிடைத்த பணத்தில் அவர் டாஸ்மார்க்கில் மதுபானம் வாங்கி குடித்திருக்கிறார். இது குறித்து அறிந்ததும் மோகனிடம் கார்த்திகா தட்டி கேட்டும் உள்ளார். அப்போது இரண்டு பேருக்கும் இடையே தகராறும் ஏற்பட்டுள்ளது. ஆத்திரமடைந்த கார்த்திகா வீட்டில் கிடந்த உருட்டுக்கட்டையால் மோகனை தாக்கியும் உள்ளார். மேலும் தனது காலாலும் அவரது நெஞ்சிலும் கழுத்து பகுதியிலும் மிதித்திருக்கிறார். சிறிது நேரத்திலேயே அவர் மயங்கி உள்ளார். பின்னர் கார்த்திகாவும் மகன்களும் போடி நடுப்பட்டியில் வசிக்கக்கூடிய மாமியாரான வண்ணக்கிளி வீட்டுக்கு சென்று விட்டார்களாம். மறுநாள் காலையில் மீண்டும் வீட்டுக்கு வந்து சென்று பார்த்தபோது மோகன் இறந்து கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்திருக்கிறார். கணவனை கொலை செய்தது வெளியே தெரிந்தால் தனக்கு அவமானம் என கருதிய கார்த்திகா வீட்டின் படிக்கட்டிலிருந்து மோகன் தவறி விழுந்து இறந்துவிட்டதாக நாடகமாடி உள்ளார். இந்த தகவலை போலீசார் தற்போது வெளியிட்டிருக்கிறார்கள். இதனிடையே கணவனை கொன்று நாடகமாடிய கார்த்திகாவை போலீசார் கைது செய்து போடி கிழல் சிறையில் அடைத்துள்ளனர்.